ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக பொன்னேரி நகரத்திலே பொன்னேரி ஒட்டி ஓடுகின்ற ஆரணி ஆற்றில் பேரூராட்சி கூட ஒரு தகுதி இல்லாத இந்த பொன்னேரி நகரத்தை நகராட்சியாக மாற்றி அந்த நகராட்சியினுடைய திட்டங்களில் ஒன்றாக பாதாள சாக்கடை திட்டம் என்ற ஒன்றை பல நூறு ஆண்டுகளாக இந்த மண்ணை வளப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஆரணி நதியிலே பொன்னேரி நகரத்தினுடைய பாதாள சாக்கடை கழிவு நீரை கலந்து விடுவதாக ஒரு திட்டத்தை அரசு நடைமுறைப்படுத்துவதாக நாங்கள் அறிய வருகிறோம். அதை கண்டித்து பொதுமக்கள் அத்தனை பேரும் அரசுக்கு முறையாக மனு செய்திருக்கிறார்கள். அது குறித்து தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்துகிறார்கள். இருந்தாலும் கூட இந்த நகர மக்களுடைய நலனுக்காக ஒட்டுமொத்த சற்றேறக்குறைய 20க்கும் மேற்பட்ட கிராமங்களையும் கிராமங்களுடைய வாழ்வாதாரங்களையும் இயற்கை வளத்தையும் விவசாயத்தையும் நிலத்தடி நீரையும் கெடுக்கின்ற வகையிலே இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள் என்பது அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது.
பொன்னேரி நகராட்சி பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நீரை ஆரணியாற்றில் கலக்க எதிர்ப்பு தெரிவித்து ஆதி தமிழர் விடுதலை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
அரசாங்கமே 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 அரசாங்கமே, புரிஞ்சிக்கோ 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 புரிஞ்சிக்கோ, புரியலன்னா ஒளிஞ்சிக்கோ, புரியலன்னா ஒளிஞ்சிப்போ.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. குடியிருப்பு பகுதிகளில் குழாய்கள் பதிக்கப்பட்டு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. வீடுகள், வணிக வளாகங்களில் இருந்து சேகரிக்கப்படும் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் சுத்திகரித்த பின்னர் அந்த தண்ணீரை ஆரணி ஆற்றில் வெளியேற்ற திட்டமிடப்பட்டு ராட்சத குழாய்கள் பதிக்கப்பட்டன. ஆற்றில் பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு தண்ணீரை வெளியேற்ற பொதுமக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பொன்னேரி அம்பேத்கர் சிலை அருகே ஆதி தமிழர் விடுதலை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் வினோத் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மக்கள் குடிநீருக்காக பயன்படுத்தும் தண்ணீரில் பாதாள சாக்கடையில் இருந்து கொண்டு வரப்படும் கழிவு நீரை கொண்டு வந்து விடுவதால் குடிநீர் முற்றிலும் மாசடைந்து பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்படும் என புகார் தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆதி தமிழர் விடுதலை இயக்கத்தின் தலைவர் வினோத், tamilnadu அரசு ஆற்றில் கழிவு நீர் கலக்கும் திட்டத்தை உடனே நிறுத்திட வேண்டும் எனவும், தவறும் பட்சத்தில் அனைத்து வீடுகளிலும் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தார்.
ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக பொன்னேரி நகரத்திலே பொன்னேரி ஒட்டி ஓடுகின்ற ஆரணி ஆற்றில் பேரூராட்சி கூட ஒரு தகுதி இல்லாத இந்த பொன்னேரி நகரத்தை நகராட்சியாக மாற்றி அந்த நகராட்சியினுடைய திட்டங்களில் ஒன்றாக பாதாள சாக்கடை திட்டம் என்ற ஒன்றை பல நூறு ஆண்டுகளாக இந்த மண்ணை வளப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஆரணி நதியிலே பொன்னேரி நகரத்தினுடைய பாதாள சாக்கடை கழிவு நீரை கலந்து விடுவதாக ஒரு திட்டத்தை அரசு நடைமுறைப்படுத்துவதாக நாங்கள் அறிய வருகிறோம். அதை கண்டித்து பொதுமக்கள் அத்தனை பேரும் அரசுக்கு முறையாக மனு செய்திருக்கிறார்கள். அது குறித்து தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்துகிறார்கள். இருந்தாலும் கூட இந்த நகர மக்களுடைய நலனுக்காக ஒட்டுமொத்த சற்றேறக்குறைய 20க்கும் மேற்பட்ட கிராமங்களையும் கிராமங்களுடைய வாழ்வாதாரங்களையும் இயற்கை வளத்தையும் விவசாயத்தையும் நிலத்தடி நீரையும் கெடுக்கின்ற வகையிலே இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள் என்பது அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது. நாங்கள் மக்களை, மனிதர்களை, இயற்கை வளத்தை, விவசாயத்தை நேசிக்கிற என் போன்றவர்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஆகவே சாதி மதங்களை கடந்து ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்கால வாழ்க்கை சூன்யமாக விடக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே அரசுக்கு கோரிக்கை விடுகிற விதமாக இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை எக்காரணம் கொண்டும் இந்த ஆரணி நதியிலே கலந்துவிடக் கூடாது, அதை தடுக்க வேண்டும். அதற்கு மாற்று திட்டமாக தத்தமஞ்சி தாண்டி அந்த பகுதியிலே கடலோரத்திலே அல்லது அதானி துறைமுகத்தை ஒட்டி அதை கொண்டு போய் இணைத்து செய்தால் சரியாக இருக்கும் என்பது தற்காலிக ஏற்பாடாக நாங்கள் அரசுக்கு ஆலோசனைக்கு விரும்புகிறோம். அதை மீறியும் மக்கள் விருப்பத்தை மீறி மக்களை, போராடுகிற மக்களை சிறைப்படுத்துவது, அடிப்பது என்பது நல்ல அரசுக்கு அழகல்ல, ஜனநாயக அரசுக்கு இது அழகல்ல. காவல்துறை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரசு அதிகாரிகளுக்கும் மக்களும் சேர்ந்துதான் நாங்கள் போராடுகிறோம். இந்த மக்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக நீர் ஆதாரம் பாதுகாக்க வேண்டும் என்று போராடுகிறோம். ஆகவே வன்முறை கையாளுவதை விடுத்து, தங்களுடைய ஈகோவை விடுத்து, தன்மா இறங்கி வந்து மக்களோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி, கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி, அதன் அடிப்படையிலே இந்த பாதாள சாக்கடை திட்டத்துக்கு மாற்று திட்டத்தை அரசாங்கம் உருவாக்க வேண்டும். போராடுகிற மக்களை மிரட்டுகிற வகையிலே இந்த மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் அவர்கள் நடந்து கொள்வதாக இந்த மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் அரசியல்வாதியாக இல்லாமல் அதிகாரியாக இருந்து மக்களுடைய பிரச்சனைகளை அரசுக்கு எடுத்து சொல்லுகின்ற இடத்திலே இருப்பவர்கள் அரசுக்கு அதை முறையாக எடுத்து சென்று மாற்று திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது தவறினால் இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்காக தங்களுடைய எதிர்ப்பை ஒவ்வொரு வீடிலும் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிப்பதை முடிவு செய்திருக்கிறார்கள்.